ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு மார்னிங் ரொட்டீன் பார்க்கலாமா? மார்னிங் எல்லார் வீட்லேயும் ஸ்கூல் இருந்தால் பயங்கர அலப்பறையாக தான் இருக்கும். காலையில் செம்ம டென்ஷனாக இருப்போம். அந்த மாதிரி தான் இன்றைக்கி நானுமே வந்து காலைல ஃபஸ்ட்டு ப்ரிப்ரேஷன் பலாவ் லஞ்ச் பாக்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு பலாவ் தான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கேன். ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங்கே காய்கறிலாம் வெட்டி வச்சுருவாங்க. பட் நான் அப்படி வெட்ட மாட்டேன். காலையில் எந்திரிச்சு ஃப்ரெஷ்ஷாக வாஷ் பண்ணிவிட்டு அப்புறம் தான் வெட்டுவேன். ஆல்ரெடி நம்ம வாங்கி ஃப்ரிட்ஜுக்குள்ளே தான் வைக்கிறோம். அதை கட் பண்ணி வச்சுட்டு அதோட ஃப்ரெஷ்னஸ் எல்லாம் போயிடும் அப்படிங்கிறதுக்காக மார்னிங் தான் கட் பண்ணுவேன். ஃபஸ்ட்டு எண்ணெயில் பட்டை வெங்காயம்லாம் போட்டு தாளிச்சு கொடுத்துட்டு இருக்கும்போது இந்த காய்கறிலாம் கட் பண்ணிக்குவேன். இந்த மாதிரி அவசரமாக கட் பண்ணும்போது தான் நம்ம கையில் வந்து கத்தி குத்துமே பட்டுருச்சு. இதெல்லாம் வந்து பெரிய விஷயமா, நம்ம வாங்காத கத்தி குத்தா அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். ஃபஸ்ட்டெல்லாம் கத்தி குத்து வாங்கினா கொஞ்சமாக சின்னதாக பட்டா கூட ஹஸ்பண்ட் பார்த்துட்டு என்னம்மா காயமாயிடுச்சு அப்படின்னு கேட்பாங்க. பட் இப்போல்லாம் பட்டா இதெல்லாம் என்னம்மா சின்ன காயம் தானே, இதெல்லாம் உனக்கு சகஜம் தானே அப்படின்ற மாதிரி போயிடுறாங்க. யார் யார் வீட்டில் எப்படி நடக்குதுன்ற கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே வந்து பார்த்திங்கன்னா கத்து குத்து வாங்கின அவசரத்தில் க்ரீன் பீஸுமே போட மாட்டேன், லாஸ்ட்டாக சேர்த்துக்கிட்டேன். இப்போ மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பொங்கல் தான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கேன். எங்கள் வீட்டு பையனுக்கு பொங்கல் பிடிக்காது. ஸோ அவனுக்காக ஒரு தோசையும் பொடியும் போட்டு கொடுத்தாச்சு. இப்போ நம்மளுடைய பலாவுமே ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே லஞ்ச் பாக்ஸ் பேக் பண்ணிவிட்டு அப்படியே பொங்கலுமே தாளிச்சு கொடுத்துட வேண்டியதான். எங்கள் வீட்டில் பையனுக்கு பிடிச்ச பிரேக்ஃபாஸ்ட் பொண்ணுங்களுக்கு பிடிக்கிறதில்ல, பொண்ணுங்களுக்கு பிடிச்ச பிரேக்ஃபாஸ்ட் பையனுக்கு பிடிக்கிறதில்ல. உங்கள் வீட்லேயுமே அப்படியான்னு சொல்லுங்கள். இப்போ நெய் சேர்த்துட்டு கூடவே மிளகு, சீரகம், பொடியான நெய், கருவேப்பிலை, கேஷ்யூ இதெல்லாம் சேர்த்து நல்லா வறுத்து கொடுத்துட்டு அப்படியே மணக்க மணக்க தூக்கி பொங்கல் மேலே ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சூப்பராக சாம்பார் சட்னியோட சர்வ் பண்ணியாச்சு.